ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் தனியாக வேறு பக்கம் ஒரு பக்கம் கிளம்பியிருக்கேன். வெயில் பயங்கரமான வெயில். மத்தியானத்துக்கு மேலே வெளியில் போக முடியாத அளவுக்கு, நம்ம ஊர்லெல்லாம் அனல் காற்று அனல் வீசும் இல்லையா, அந்த மாதிரி வெயில் அடிக்குது மத்தியானம் ஒரு 2 மணிக்கு மேலே. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் சரியான வெயில். நான் தனியாக கிளம்பிட்டேன். சரி கொஞ்சம் தூரம் போயிட்டு தான் வருவோம், என்ன தான் இருக்குது இந்த சைடு பார்த்துட்டு வருவோம்னு கிளம்பியிருக்கேன். ஒரே வழி தான். சரி காணாம போக மாட்டேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். வீடாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் இந்த மாதிரி தான். எல்லாம் ஆஃபீஸ் போகலையா, எல்லாம் காரு எல்லாம் அங்கேயே கிடக்கு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் போல் இருக்குது. எல்லார் வீட்டுக்காரும் கிடக்கு. சின்ன பிள்ளைங்கலேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச் பார்த்துட்டு ஒரே சத்தம், கோல் போட்டோன்னே கடைசியில் வெடியெல்லாம் வெடித்தாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு 2 கோல் போட்டப்ப ஒரே சத்தம், வெடி எல்லாம். அப்புறம் 3வது கோல் ஆஸ்திரியா போட்டோன்னே எல்லாம் அமைதியாயிடுச்சு. பூத்துருக்கு பாருங்க, ரோஜா செடி எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்க. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கல்ல, எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. வீட்டு வாசலை வந்து எவ்வளோ நீட்டாக அழகாக செடி வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சோலார் பேனலுங்க, அழகாக இருக்குல்ல வீடெல்லாம். நான் திரும்பி வர்றப்ப இந்த வழி ஞாபகத்துக்கு யூஸ் ஆகணும்ல, அதனால தான் இதை நான் கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக செடி வச்சுருக்காங்க. இது ஏதோ ஒரு பூங்க, செம்மையாக பூக்குதுங்க. நம்ம ஊரில் இட்லி பூ மாதிரி. எந்த வழியாக போகிறதுன்னு தெரியல, பார்ப்போம். பாருங்கள், யாரும் இல்லை, பின்னாடி ஒருத்தர் தான் வராரு. நான் தனியாக தான் போயிட்டுருக்கேன். ஆனால் யாருமே எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டாங்க நம்மளை. கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் போகலாம். நம்ம ஊர்லன்னா ஐயோ ஒருத்தருமே இல்லையே, தனியாக போகிறோமே, யார் என்ன பண்ணுவாங்களோன்னு பயப்படணும். இங்கே ஒரு பயமும் இல்லை. நம்ம ஊரில் உள்ளவங்களையெல்லாம் கொண்டாந்து இங்கே விடணும். இந்த சைக்கிள் பாத்தில் நடக்கலான்னு நடக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒன்றுமே இல்லாத மாதிரி இருந்தது, ஆனால் ரெண்டு சைடும் வீடு இருக்குது. இது வேறு ரூட்டுங்க. அந்த ரூட் அதே ரூட்டை காட்டுறான்னு நினச்சிடாதீங்க, இது வேறு ரூட்டு.
கொஞ்சம் தூரம் போயிட்டு போயிடும். ஏன்னா அந்த மேப்பு போட்டு கொடுத்தது வந்து எனக்கு நெட்டு ஒர்க் ஆகலை. அவ்வளோ தூரம் போனேன்னா காணா போயிடுவேன். அதனால் இந்த பாத்தில் கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம ஓடிடலாம் வீட்டுக்கு. கொஞ்சம் நல்லா இருக்குது, கூலாக இருக்குது இந்த இடம். வெயில் நம்ம ஊர் வெயிலாம் சாதாரணங்க. இல்லை ஃபேன் போட்டுக்கிட்டு தூங்கினேன் நைட்டு. சரி வேணாம், நாம் திரும்பி போயிடலாம். நைட்டு ஃபேனை போட்டுக்கிட்டு பெட்ஷீட்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு குல்ட்டெல்லாம் தூக்கி போட்டுட்டு அப்பாடா சாமி ஆளை விட்டா போதுன்ட்டு இப்படி ஒரு மாதிரி கசகசன்னு ஆயிடுச்சு நைட்டு. ஜன்னல்லாம் திறந்து வச்சுட்டு ஃபேனை போட்டுக்கிட்டு படுத்தேன். அப்புறம் தான் தூக்கம் வந்துருச்சு. ஸ்க்ரீன்லாம் ஓப்பன் பண்ணி வச்சதில் காலையில் என்ன ஆயிடுச்சுன்னா 5:30க்கெல்லாம் வெளிச்சம் வந்தோன்னா மூஞ்சில் பளிர்னு வந்து வெளிச்சம் அடிக்குது. அப்புறம் காலையில் 5:30 மணிக்கு தான் எல்லாம் எந்திரிச்சு அப்படியே கொஞ்ச நாளி மார்க்கெட்லாம் பார்த்துட்டு, மார்க்கெட்னா என்ன ஷேர் மார்க்கெட் பார்ப்பேனா, அதை கொஞ்ச நாளி பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் அதை பார்த்துட்டு அப்புறம் திருப்பி ஸ்க்ரீன்லாம் மூடிட்டு ஒரு மணி நேரம் திருப்பி தூங்கிட்டேன். இது வந்து சைக்கிளுக்குன்னே உள்ள பார்த்துங்க. இது வேறு எதுவும் வண்டியெல்லாம் போகக்கூடாது, கார்லாம் போகக்கூடாது. இது சைக்கிளுக்குள்ள ரூட்டு. நடந்து போகலாம், பத்திரமா போகணும். ஏன்னா சைக்கிளில் வரவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருவாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் ஓரமாக பத்திரமா போகணும். காட்டுறேன் பாருங்கள், இது சைக்கிள் பார்த்துன்னு போட்டிருக்கோம். அதுக்கு சைக்கிளுக்கு எவ்வளோ பெரிய ரோடு, கார் போகிற அளவுக்கு இருக்குது ரோடு. பாருங்க, சைக்கிள் மட்டும் போகிற ரோடு இது. நம்ம நடந்து போகலாம், ஆனால் பத்திரமா ஜாக்கிரதையாக ஓரமாக போகணும். ஏன்னா சைக்கிளில் இங்கெல்லாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக வருவாங்க, கண்ணாமண்ணான்னு வருவாங்க. நம்ம தான் பார்த்து போகணும். இடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம தான் உளுந்து மூஞ்சி முறை உடையணும். அதுக்கு வந்து நம்ம நடந்து போகிறதுக்கு இந்த மாதிரி ஓரத்தில் ஒரு வழி வச்சுருக்காங்க, அதில் நடந்துக்கணும். ஆமாங்க, நம்ம ஊர் வெயில் மாதிரி தக தகன்னு இருக்குது. இதில் நடக்கலாம் முடியாது போல இருக்குது. வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். நான் வந்த வழியில் ஒன்றும் இல்லை, வெறும் வீடு தான் இருக்குது. நான் திரும்பி போயிட்டுருக்கேன். கொஞ்சம் தூரம் தான், ஒரு கிலோமீட்டர் கூட நடக்கலை, திரும்பி போகிறேன். மேப் இல்லாமல் நான் தனியாக போனேன்னா நிச்சயமாக வழி தப்பாக தான் போவேன். நான் நிச்சயமாக போய் சேர மாட்டேன், அது ஒரு விஷயம். திரும்பி வர்றது எங்கே, போயே கரெக்ட் சேர முடியாது, ஏன்னா வழி தெரியாது. மேப்பை பார்த்து போகலான்னு சொல்லிட்டு செல்லை எடுத்து மேப்பை ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகலை, ஆஃப்லைன் வந்துச்சு.
அதுக்கு மேலே நம்ம போனோன்னு வச்சுங்க, லேக்குக்கு போக மாட்டேன், வேறு எங்கேயாவது போயிடுவேன். அப்புறம் கூப்பிடுறதுக்கு இங்கே இருக்கேன்னு சொல்கிறதுக்கு கூட நெட்டு இல்லை. அதனால் சரி வேண்டாம் திரும்பி வந்துடுவோன்னு திரும்பி போயிட்டுருக்கேன். 1 கிலோமீட்டர் தான் நடந்தேன். பையன் வந்தோடனே நெட்டை சரி பண்ணிவிட்டு நாளைக்கு அந்த லேக்குக்கு போகலான்னு திரும்பி வந்துட்டேன். பாருங்க, கொஞ்சம் தூரம் தான் வந்திருக்கேன். என்னமோ பெரிய இவ்வளாட்டம் பேக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு பாருங்க, தண்ணி பாட்டில்லாம் எடுத்துக்கிட்டு. சரிண்ணா எப்படியும் ஒரு 2-3 மணி நேரம் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னு தண்ணி தாகம் அடித்தா என்ன பண்ணுறது? ஏன்னா அப்படி ஒரு வெயில், நம்ம ஊர் வெயிலெல்லாம் தோற்று போயிடும், அந்த அளவுக்கு ஒரு வெயில். அதனால் தண்ணி பாட்டில்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புனேன். ஆனால் 1 கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறேன். ஆப்பிள் மரத்தில் ஆப்பிள் காய்ச்சிருக்கு பாருங்க, தெரியுதா? இது வந்து பேரிக்காய், காற்றடிக்குது. இவங்களால எல்லாம் குளூரில் எவ்வளோ வேலை வேணாலும் செய்ய முடியும். ஆனால் வெயிலில் ஒரு 5 நிமிஷம் கூட நின்று வேலை செய்ய முடியாது. அதான் எல்லாம் தண்ணி பாட்டிலோட எல்லாம் ஒரு ஓரமாக நின்றுட்டுருக்குறாங்க. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நல்ல வேலை தப்பிச்சேன், வீட்டுக்கு போயிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆனால் ஒன்றுமே இல்லை இந்த வீடியோவில். 1 கிலோமீட்டர் நடந்து இந்த செடி இதெல்லாம் தான் காமிச்சேன். வேறு ஒன்றும் இல்லை இந்த வீடியோவில். நான் புலம்புனது தான் இருக்கும் இந்த வீடியோவில். Thank you friends.